கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நாங்கள் உங்களிடத்தில் வர இரண்டொரு தரம் மனதாயிருந்தோம், பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன், சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களிடத்தில் வர பலமுறை யோசனையாயிருந்தேன், ஆயினும் இதுவரைக்கும் தடை உண்டாயிற்று என்று ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்று பதிமூன்றிலும் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, சாத்தானால் உண்டாகிற தடையை குறித்தும் பரிசுத்த வேதாகமத்தில் விளக்கி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலராகிய பரிசுத்த பவுல் தன்னுடைய ஊழிய அனுபவத்தில் ரோமாபுரியில் இருந்த திருச்சபையாருக்கு சொல்லும் பொழுதுதான், நான் உங்களிடத்தில் வர பலமுறை நான் யோசனையாயிருந்தேன், ஆயினும் இதுவரைக்கும் எனக்கு தடை உண்டாயிற்று. அதாவது அவர் ஊழியம் செய்வதற்காக பிரயாசப்பட்டு போக நினைத்த போது தடைகள் வந்து கொண்டே இருந்தது. அவர் மறுபடியும் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது உங்களிடத்தில் வருகிறதற்கு இதனாலே அநேக தரம் தடைப்பட்டேன் என்றும் சொல்லுகிறார். பரிசுத்த பவுலுக்கு அநேக முறை சாத்தானால் தடைகள் வந்துவிட்டது. ஒரு ஊழியத்திற்கு போகிற காரியத்தில் கர்த்தர் தடுத்தால் இன்னொரு வழியை திறப்பார். ஆனால் சாத்தான் தடுத்தால் போகவே முடியாதபடி முடக்க நினைப்பான். இதுதான் சாத்தானால் உண்டாகிற தடை. பிரியமானவர்களே, பரிசுத்த பவுல் தன்னுடைய இன்னொரு ஊழிய அனுபவத்தை பற்றி சொல்லும் பொழுதுதான், நாங்கள் உங்களிடத்தில் வர இரண்டொரு தூரம் மனதாய் இருந்தோம், பவுலாகிய நானே வர மனதாய் இருந்தேன், ஆனால் சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். பிரியமானவர்களே, அவர் சொன்னதை கவனித்து கேளுங்கள். நான் உங்கள் மத்தியில் வந்து ஊழியம் செய்ய ஆசையாக இருந்தேன், நானோ முயற்சி பண்ணினேன், சாத்தானோ எங்களை தடை பண்ணினான் என்று சொன்னார். சில சமயங்களில் இப்படித்தான் பிரியமானவர்களே சாத்தான் நமக்கு தடையை செய்வான். ஆனால் எப்பொழுதுமே அவனால் நம்முடைய வாழ்க்கையில் தடைகளை கொண்டு வந்து காரியங்களை தடுத்துவிட முடியாது. அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இன்னும் கொஞ்சம் நம்முடைய ஜெபத்தை அதிகப்படுத்த வேண்டும். தேவ சமூகத்தில் நாம் உட்கார்ந்து இருப்பதை அதிகப்படுத்த வேண்டும். அவருடைய பிரசன்னத்தில் நாம் மூழ்க வேண்டியது இன்னும் அதிகமான அவசியமாக அது இருக்கும் பிரியமானவர்களே. அதாவது தடைகளை உடைத்தெறிகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாம் ஜெபிக்கிற பொழுது முன்னேறி போக வேண்டும். அதுதான் மிக முக்கியம். பிரியமானவர்களே, நான் குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு நான் பிரயாணம் செய்து போயிருந்த பொழுது, மகாராஷ்டிராவில் உள்ள ஒரு பட்டணத்திலே நான் போயிருந்த பொழுது அங்கே ஊழியத்தில் பிசாசானவன் கொண்டு வந்த தடைகளை என்னால் காண முடிந்தது.
அந்த ஊழியத்திற்கு போவதற்கு முன்பதாக அநேக தடைகள் உண்டாயிற்று. ஆனாலும் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்தார். நாங்கள் சரியான நேரத்துக்கு போய் சேரும்படி செய்தார். அது மாத்திரமல்ல, அந்த இரவு நாங்கள் அங்கே தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. மறுநாள் அதிகாலையில் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் என்னை பேசும்படி அழைத்திருந்தார்கள். பிரியமானவர்களே, இரவிலே அநேக ஊழியர்களை வரச் சொல்லி நாங்கள் அங்கே ஜெபித்து விட்டு அவர்களுக்கு பல ஆலோசனைகளை கொடுத்து விட்டு அந்த பட்டணத்திலே சுற்றி இருக்கிற பிசாசின் கிரியைகள், அதாவது விபச்சாரம் பண்ணக்கூடிய ஏரியாக்கள், சிறு பிள்ளைகளை வேதனைப்படுத்தி அவர்களை பிச்சை எடுக்க வைக்கக்கூடிய ஒரு சில ஏரியாக்கள், இன்னும் அகோரிகள், அதாவது பிணங்களை தின்னக்கூடிய பொல்லாத மந்திரவாதங்கள் செய்யக்கூடிய இன்னும் அநேகர் அங்கே உண்டு என்று அந்த இடங்களிலெல்லாம் நாம் போய் அதிகாலையில் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி என்னிடத்தில் ஒரு சில ஊழியர்கள் கேட்டுக்கொண்டபடியினாலே, சரி நாம் காலையிலே ஐந்து மணி போல நம்ம போகலாம் என்று நான் சொல்லி இருந்தேன். பிரியமானவர்களே, இரவிலே நாங்கள் எங்களுக்கென்று ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருந்தது. ஆனாலும் ஹோட்டல் ரூம்ல நாங்கள் தங்கலை. பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், இல்லை நீ ஆலயத்திலே நீ தங்க வேண்டும் என்று சொல்லி. உடனே நாங்கள் அந்த ஆலயத்திலே தங்கி இருந்தோம். பிரியமானவர்களே, அந்த இரவு நான் தூங்கி கொண்டிருந்த பொழுது பாருங்க, மறுநாள் நான் ஊழியம் செய்யக்கூடாது என்பதற்காக பிசாசானவன் ஒரு முயற்சியை அவன் எடுத்தான். பிரியமானவர்களே, அந்த இரவிலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, அந்த இரவில் நாங்கள் படுக்க போகிற பொழுது அந்த ஊழியக்காரர்கள் பாஸ்டர்ஸ் எல்லோருமே என்ன சொன்னாங்கன்னா, காலையில ஐந்து மணிக்கு இல்லை என்று சொன்னால் ஐந்தரைக்கு நாங்கள் வந்து விடுவோம், நாம் எல்லாரும் சேர்ந்து போய் ஜெபிக்கலாம் என்று சொல்லி. சரி என்று சொல்லி நாங்களும் தூங்கிவிட்டோம். பிரியமானவர்களே, திடீரென்று பார்த்தால் நாங்கள் படுத்திருந்த அந்த ஆலயத்தின் கதவு தட்டப்பட்டது. சரி என்று சொல்லி நான் எழும்பி அந்த கதவை திறக்க முயற்சிக்கிறதற்காக நான் எழும்புகிற பொழுது என்னுடைய சரீரத்தின் மேல் ஒரு கரம் வந்து அமர்ந்தது. என்னை எழும்ப விடாதபடி அது தடுத்தது. பிரியமானவர்களே, அது யாருடைய கரம் என்று சொன்னால் அது பரிசுத்த ஆவியானவருடைய கரமாக இருந்தது. ஏன் நான் எழும்பக்கூடாது? அவர்கள் என்னை கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அங்கே உள்ள மகாராஷ்டிரா மராட்டி மொழியிலே அவர்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள், ஹிந்தியில அவர்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள். ஒருவேளை இங்க வந்திருக்கிற இந்த ஊழியக்காரர் மிகவும் சோர்வாக இருப்பார் போல, அவர் வெகு தூரம் பிரயாணப்பட்டு வந்ததினாலே அவர் மிகவும் சோர்வாக இருப்பார் போல, ஆகவே அவர் தூங்கி கொண்டிருக்கிறார், ஆகவே நாம் எழுப்புகிற பொழுது அவர் எழும்ப மாட்டேங்கிறார் என்று சொல்லி அவர்களுக்குள்ளே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நான்கு ஐந்து பாஸ்டர்களுடைய சத்தம் கேட்கிறது. அதில் முக்கியமாக ஒருவர் மிகுந்த அன்போடு என்னை அவர் நேசித்து என்னை அழைத்தவர் தான் நேபாளை சேர்ந்த ஒரு ஊழியக்காரர் மிகவும் பிரியமாக அவர் சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆனால் பாருங்கள் பிரியமானவர்களே, எனக்கு சத்தம் அவரை போலவே கேட்கிறது. அவர் எழுப்புவது போல் கதவை தட்டு தடவு தட்டப்படுகிறது. ஆனாலும் இங்கே பரிசுத்த ஆவியானவர் என்னை எழும்ப விடாதபடி அவர் தடை செய்தார். சிறிது நேரம் கழித்து அந்த சத்தம் நின்று விட்டது. அவர்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டு போனார்கள், அந்த ஊழியக்காரர் மிகவும் டயர்டா இருப்பார், ஆகவே அவர் தூங்கட்டும், நாம் போய் ஜெபிக்க போவோம் என்று சொல்லி அவர்கள் வந்திருந்த, அதாவது அந்த வேனை, அந்த அந்த காரை அவங்க ஸ்டார்ட் பண்ணி போகிற சத்தம் முதல் கொண்டு எனக்கு கேட்டது. சிறிது நேரத்தில் நான் கண் விழித்து நான் பார்த்த பொழுது அப்பொழுது நேரம் மூணே கால் மணி. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாம் ஐந்தரை மணிக்கெல்லாம் வர சொல்லியிருந்தோம், அவர்கள் ஐந்தரை மணிக்குத்தானே வருவேன்னு சொல்லியிருந்தாங்க. மூணே காலுக்கு யார் வந்தது, மூணே காலுக்கு எப்படி என்று சொல்லி என்னால் எனக்கு புரியலை. ஓகே, இருந்தாலும் என்னன்னு தெரியலன்னு சொல்லி நான் படுத்து தூங்கிவிட்டேன். பிரியமானவர்களே, ஆஹ் தூங்குவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். அவர்கள் போன அந்த அந்த சத்தம் கேட்டு போனதுக்கு பிற்பாடு நான் தூங்குவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். பாருங்கள், நான் என்னால் தூங்க முடியாதபடி ஒரு போராட்டம் எனக்கு வருகிறது. கண் முழித்து பார்த்தேன் என்று சொன்னால் எனக்கு முன்பதாக ஒரு ஏழு எட்டு எட்டு அடியை உயரத்தில் ஒரு பெண் ரூபம் கொண்ட ஒரு சத்துரு, அதாவது ஒரு பிசாசானவன் அங்கே நிற்கிறார். ஒரு அசுத்தாவி நிற்கிறது, ஒரு சாத்தான் அங்கே நிற்கிறது. அது என்னை பயமுறுத்தும்படி வந்திருந்தது. ஆ பிரியமானவர்களே, என்னை பயமுறுத்தும்படி எனக்கு முன்பாக நிற்கிறது. அதுதான் அந்த முழு பட்டணத்தையும் அந்த முழு பட்டணத்தையும் அதுதான் கண்ட்ரோல்ல வைத்திருந்தது. ஆக அது வந்து நிற்கிறது எனக்கு முன்பதாக. அப்பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன், பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. பிசாசானவன் நான் ஊழியம் செய்யக்கூடாது என்பதற்காக அவன் தடை செய்யும்படி என்னை இரவிலே அழைத்து கொண்டு போய் ஏதாவது செய்துவிட வேண்டும் என்பதற்காக தான் அவன் மற்ற மனுஷர்களைப் போல அவன் பேசியிருக்கிறான் பாருங்க. எனக்கு முன்பதாக வந்து நின்றது. இயேசுவின் நாமத்தில் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ ஏன் முன்னாடி வந்து நிற்க முடியும், நான் யார் தெரியுமா என்று ஆவிக்குரிய போராட்டத்தில் நான் ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி துரைத்தின பொழுது அது நகண்டு போய்விட்டது. ஆனாலும் ஆண்டவரிடத்தில் சொன்னேன், இயேசுவே, அதிகாலையில நான் இந்த ஆலயத்தில் நான் ஆராதனை நடக்கிற வேளையில், அதாவது நான் பிரசங்கம் பண்ணுகிற நேரத்தில் என் கால்களுக்கு கீழாக இந்த பிசாசை நீர் கொண்டு வந்து போட வேண்டும் என்று சொன்னேன். இந்த பட்டணத்தை ஆளுகை செய்கிற இந்த பிசாசு என் காலின் கீழ் வந்து நீங்கள் போட வேண்டும் என்று சொன்னேன். பிரியமானவர்களே, நம்முடைய வாயின் வார்த்தைகளை ஆண்டவர் ஆழமாய் கவனிக்கிறவர் பாருங்க. அந்த பிசாசு போய்விட்டது. ஆனாலும் மறுநாள் ஆராதனையிலே அதிகமான கூட்டங்கள் வந்தது. அவர் அழைக்காத அநேக மக்கள் வந்திருந்தார்கள். உள்ளே இருப்பதற்கு இடமில்லை. அவர் ஆச்சரியப்பட்டார். ஆனால் ஆண்டவர் ஆராதனையின் போது மிகப்பெரிய அற்புத அடையாளங்களை செய்தார். இயற்கைக்கு மேற்பட்ட அதிசயங்களை செய்தார். முடவர்களை எழுந்து நடக்க பண்ணினார். பிசாசு பிடித்த அநேக வாலிப பிள்ளைகள் கதறினார்கள், கூச்சலிட்டார்கள். பிரியமானவர்களே, கற்பத்தில் கனி உண்டாகக்கூடாது என்பதற்காக செய்த செய்வனை கட்டுகள் எல்லாம் கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட்டது.
ஆனால் பாருங்கள் பிரியமானவர்களே, திடீரென்று எனக்கு முன்பதாக ஒரு பெண் பொத்துன்னு எனக்கு முன்பதாக விழுந்து என் கால்களுக்கு கீழாக பாம்பை போல நெளிந்து நெளிந்து தன் தலையை என் கால்களுக்கு கீழாக கொண்டு வந்து கொண்டு வந்து வைத்துக் கொண்டே இருந்தது. அப்பொழுதுதான் ஆவியானவர் சொன்னார், இதுதான் நேற்று இரவு உன்னை பயமுறுத்த வந்த, உன் ஊழியத்தை தடை செய்ய வந்த, இந்த பட்டணத்தை ஆட்டி படைத்த இந்த அசுத்த ஆவி என்று சொல்லி, அந்த பெண் ரூபத்தில் வந்த அந்த அசுத்த ஆவி என்று சொல்லி. பிரியமானவர்களே பாருங்கள், அதன் தலையை நசுக்கும்படி தேவன் என் கால்களின் கீழ் வந்து அதை போட்டார். ஆம் பிரியமானவர்களே, சமாதானத்தின் தேவன் சாத்தானை காலின் கீழே நசுக்கி போடுவார் என்கிற வார்த்தையின்படி மிக அற்புதமான தேவன் நம்முடைய தேவன். பிசாசானவன் தடைகளை கொண்டு வருவான் என்று சொன்னால் அந்த தடைகளை உடைக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபமும் அவருடைய பிரசன்னமும் நம்மை சூழ்ந்திருக்கும் என்று சொன்னால், தெய்வ மகிமை நம்மை நிரப்பி இருக்கும் என்று சொன்னால், எப்படிப்பட்ட பொல்லாத பிசாசுகளும் எப்படிப்பட்ட பலவான்களும் நம் காலின் கீழே வந்து விடுவார்கள். ஆம் பிரியமானவர்களை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த காலை வேளையிலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சாத்தான் நம்முடைய ஊழியங்களை, நம் ஆண்டவரை குறித்து பேசுவதை அவன் தடை செய்ய விரும்புகிறவன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை நீங்கள் மற்றவரிடத்திலே சொல்லி இருக்கிறீர்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஏன் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் உங்கள் வாழ்க்கையில எல்லாம் தடையாகவே இருக்கிறது? காரணம், முதலாவது நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தேவன் செய்த சிறு நன்மைகளை கூட நீங்க என்ன செஞ்சிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு நன்மை செய்த இடத்துல நீங்கள் போய் சாட்சி சொல்லியிருக்க மாட்டீங்க. தேவன் செய்த அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு இருப்பீர்கள், ஆனாலும் அமைதியாக இருந்து கொண்டு இருப்பீர்கள். அதை யாரிடத்திலும் சொல்லாதபடியினாலே பிரியமானவர்களே, நீங்கள் அடுத்த அளவில் உங்களால நகர முடியாது. அடுத்த அளவில் பிசாசானவன் உங்களை தடை செய்து விடுவார். சத்துருவுக்கு ஒருபோதும் நாம் இடம் கொடுக்க கூடாது. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அற்புதங்களையும் அடையாளங்களையும் கேட்டு நீங்கள் ஏதோ இருந்து கொண்டு இருக்கக்கூடாது. எனக்கு அநேகர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க, பாருங்க ஐயா, நான் மூன்று வருஷம் முன்னாடி நான் ஜெபிச்சேன், உங்ககிட்ட அற்புதத்தை பெற்றுக்கொண்டேன், ஆனா இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சியா, ஆக இப்போ எனக்காக ஒரு ஜெபம் பண்ணுங்கயா என்று சொல்லுவார்கள். பிரியமானவர்களை யோசித்து பாருங்கள். அடுத்த பிரச்சனை வருகிற பொழுதுதான் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கும் அவர்கள் வரவில்லை. அவர்கள் எதற்காக அடிக்கிறாங்கன்னா, மறுபடியும் அவர்களுக்கு வந்த பிரச்சனையை சரி பண்ண வேண்டும் என்பதற்காக தான். ஆண்டவரை மகிமைப்படுத்தணும், அவருடைய நாமத்தை நாம் உயர்த்தணும் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இல்லாதபடினாலே மீண்டும் பிசாசானவன் தடைகளை கொண்டு வந்து, பிரச்சனைகளை கொண்டு வந்து அவர்களை மூழ்கடிக்கிறான். பிரியமானவர்களே, ஆக இந்த காலை வேளையிலே கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் உள்ளத்தில் ஒன்றை நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் செய்த அற்புதங்களை தயவு செய்து நீங்கள் அதை மற்றவரிடத்திலே சொல்லுங்கள், பேசுங்கள். எந்த ஊழியர் மூலமாக, எந்த சபையில, எந்த ஊழியர்கள் மூலமாக தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்தாரோ அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும்படி, நீங்கள் அந்த இடத்துல போய் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி நீங்கள் உங்கள் சாட்சிகளை நிச்சயமாகவே சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, சொல்லி பாருங்கள். ஆண்டவர் சொன்னார் பாருங்க, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறேன், எந்த ஸ்தானத்திலும் நான் இறங்கி வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த பூமியில் ஒருவன் என்னை மறுதலித்தால் நான் அவனை அவனை பிதாவுக்கு முன்பதாக நான் அவனை மறுதலிப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு சொன்னார். ஆக இந்த அதிகாலை வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, பிசாசானவன் கொண்டு வருகிற தடைகளுக்கு நீங்களே காரணமாக இருக்கக்கூடாது என்றுதான் இந்த அதிகாலை வேளையிலே நான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இதை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள், சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். தேவன் செய்த அற்புதங்களை உங்கள் அருகில் இருக்கிறவர்களுக்கு உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்கள் அதை சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிறவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், சாவாமை உள்ளவர், மரணத்தை ஜெயித்தவர், பாதாளத்தை வென்றவர், எங்களுக்காக யாவற்றையும் சிலுவையிலே செய்து முடித்தவர் நீரே. ராஜாதி ராஜாவே, எங்கள் யூத ராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, தாவீதின் வேருமானவரே, இந்த காலை வேளையில் அப்பா உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவ பிரசன்னமும் தேவ மகிமையும் இந்த அதிகாலை வேளையில ஊற்றப்படட்டும் சுவாமி. எப்படிப்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னாலும் என் ஆண்டவருடைய கரம் இந்த அதிகாலை வேளையில வல்லமையாய் வெளிப்படணும் அப்பா. ஹல்லேலூயா. சத்துருக்களை சிதறடிக்கிறவர் என் ஆண்டவர் நீர். ராஜா, எங்கள் ஜெபங்களை கேட்கிறவர் நீர். ஹல்லேலூயா. பரிசுத்தம் உள்ள தெய்வமே உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. எங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிறவர், உன்னதமானவரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. உங்கள் தடைகளை எல்லாம் நீக்கி போடுவார் என்கிற வார்த்தையின்படி இந்த அதிகாலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை என் ஆவியானவர் இந்த அதிகாலை வேளையில நீ நீக்கி போடுவீராக ராஜா. தடைகளை உடைக்கிறவர் உனக்கு முன்பாக செல்லுகிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாளிலிருந்து அப்பா பிள்ளைகள் வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த தடைகளும் நீங்கி போகட்டும் அப்பா. ராஜா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த பிள்ளைகளுக்கு இன்னும் உற்சாகத்தை கொடுக்க என் ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையில நீர் அற்புதத்தை செய்வீராக சுவாமி. அதிசயத்தை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. பலவீனர்கள் இந்த அதிகாலை வேளையில விடுதலை ஆகட்டும் அப்பா. பிசாசின் கட்டுகள் இருக்கிறவர்களுக்கு விடுதலை உண்டாகட்டும். வியாதியஸ்தர்களுக்கு அற்புத சுகம் உண்டாகட்டும். எப்படிப்பட்ட போராட்டங்கள், பிரச்சனைகள், நிந்தைகள், அவமானங்கள் குடும்பத்தில் இருக்கும் என்று சொன்னாலும் எல்லாம் இந்த அதிகாலை வேளையில் உம்முடைய பிள்ளைகள் அப்பா என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த நேரத்தில் உம்மிடத்தில் கேட்டுக்கொள்ளுகிற எந்த ஒரு காரியத்தையும் என் ஆண்டவர் நீர் செய்வீராக சுவாமி. அப்பா, நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. எங்களை மன்னிக்கிறவர், மீண்டும் ஏற்றுக்கொள்ளுகிறவர் அமராஜா, எங்கள் கட்டுகளை அவிழ்க்கிறவர், எங்கள் நுகங்களை முறிக்கிறவர், எங்கள் சாபங்களை எங்களை விட்டு நீக்குகிறவர்.
ஹல்லேலூயா. எங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி எங்களை பரிசுத்தப்படுத்தி பிதாவுக்கு முன்பதாக தைரியமாக நின்று அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுகாரத்தை நீர் எங்களுக்கு வாங்கி தருகிறவர் அப்பா. ராஜா, நீர் அழைத்தீர் என்று சொன்னார். நீரே எங்களை பரிசுத்தப்படுத்துவீர். நீர் பரிசுத்தப்படுத்துவது மாத்திரமல்ல, எங்களை நீரே நீதிமானாக மாற்றுகிறீர். நீதிமானாக மாற்றுவதோடு அல்ல, எங்களை நீரே மகிமைப்படுத்துகிறீர். ராஜாதி ராஜாவே, இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா எங்கள் யூத ராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, உன்னதத்தில் வாசமாய் இருக்கிறவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் செய்கிற எங்கள் யெகோவா தெய்வமே, உமக்கு நன்றி அப்பா. எல்ரோயே, உமக்கு நன்றி. எங்களை காண்கிறவர் நீர் மாத்திரமே சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் உள்ளங்களை தேற்றுகிறவர் அப்பா, எங்கள் உள்ளங்களை தேற்றுகிறவர், எங்களை பலப்படுத்துகிறவர், சத்துருக்களுக்கு விரோதமாக ஜெயக்கொடியேற்றுகிறவர். இந்த காலை வேளையிலும் அப்பா பிசாசானவன் எந்தெந்த வழிகளிலெல்லாம் பிள்ளைகளுக்கு தடைகளை வைத்திருப்பானோ ராஜா, அத்தனை தடைகளையும் ஆண்டவர் நீக்கி போடணும் அப்பா. பிள்ளைகள் உயர முடியாதபடி, செழிக்க முடியாதபடி, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி, ஆரோக்கியமாக வாழ முடியாதபடி, கற்பத்தின் கனிகளை அடைத்திருக்கிற, திருமண காரியங்களை தடை செய்கிற, ஹல்லேலூயா, எந்த தடைகளும் இந்த அதிகாலை வேளையில இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்பட்டு போகட்டும், உடைக்கப்பட்டு போகட்டும். இயேசுவின் நாமத்தில் எந்த தடைகளும் இந்த அதிகாலை வேளையில் நீக்கப்பட்டு போகட்டும். பிள்ளைகளை விட்டு அது நீங்கி போகட்டும் சுவாமி. தடைகள் இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன், உடைக்கப்பட்டு போகட்டும். ஆசீர்வாதத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதாக ராஜா. நீண்ட நாள் காத்திருப்பு ஆத்துமாவை இளைக்க பண்ணுமே சுவாமி. நீண்ட நாள் காத்திருந்து ஐயோ ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யலையே என்று சொல்லி அங்கலாய்த்து நிற்கிற சகோதரியை நீர் எனக்கு காண்பிக்கிறீர். பரிசுத்த ஆவியானவரே, தடைகளை எல்லாவற்றையும் நீக்கி போடுவீராக. நீண்ட நாள் காத்திருக்கிற சகோதரியே, உனக்கு அற்புதங்கள் நடக்கும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். இந்த அதிகாலை வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, தேவ ஆவியானவர் உங்கள் தடைகளை அவர் நீக்குகிறார். எத்தனை பேர் நீங்கள் விசுவாசிப்பீர்களோ நீங்கள் ஆமேன் என்று சொல்லி இதை பெற்றுக்கொள்ளுங்கள். என் தேவன் உங்கள் தடைகளை நீக்கி போடுவார். நிச்சயமாகவே உங்களை செழிப்பான இடத்தில் கொண்டு போய் நிறுத்துவார். உங்கள் அதிசயங்களை காண பண்ணுவார். உங்கள் எல்லைகளை அவர் விஸ்தாரமாக்குவார். ஹல்லேலூயா. இனி உங்கள் அப்பத்தை உங்கள் தண்ணீரையும் அவர் ஆசீர்வதித்து உங்கள் சரீரத்தில் காணக்கூடிய வியாதியை உங்களை விட்டு அவர் நீக்குவார். உச்சி முதல் பாதம் வரைக்கும் தேவ மகிமை உங்களை நிரப்பும். தேவ பிரசன்னம் உங்களை ஆண்டு கொள்ளும். நிச்சயமாகவே உங்களை கொண்டே என் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஒருபோதும் மறந்து போய்விடாதீர்கள் பிரியமானவர்களே. நித்தமும் அவர் செய்த அதிசயங்களை எடுத்து பேசுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில சொன்ன காரியங்களை மற்றொருடத்தில் நீங்கள் சொல்லி பாருங்கள். என் தேவனுடைய நாம மகிமை படப்பட நிச்சயமாக பரலோகம் உங்களுக்கென்று வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையிலே அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்கள் காண்பீர்கள். Thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரே, இப்பொழுதே இந்த காலை வேளையிலும் என் தேவனுடைய கரம் ஒவ்வொரு மேலும் அமர்வதற்காக நன்றி அப்பா. சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போகட்டும், பிசாசுகள் வெக்கப்பட்டு போகட்டும். ஆமா ராஜா, இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும். இந்த நாள் எசப்பா தடைகளை உடைத்த உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா இந்த நாளிலிருந்து மிகப்பெரிய அற்புதங்களை பார்க்கிற நாளாக மாறட்டும் அப்பா. ஹல்லேலூயா. வேதனைகள் மாறணும், கண்ணீர் மாறணும், புலம்பல்கள் மாறணும். ஹல்லேலூயா. எசப்பா கடன் வாரங்கள் மாறணும். ஹல்லேலூயா. மரண கட்டுகள் நீங்கி போகணும், பயமுறுத்துகிற ஆவிகள் விலகி போகணும்.
பொல்லாத சத்துருவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளை அலைக்கழிக்க நினைக்கிற, வேதனைப்படுத்த நினைக்கிற எந்த சத்துருவும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கிற பொழுதே விலகி போக கிடவது. வீடுகளில் இருக்கிற பொல்லாத ஆவிகள், ஹல்லேலூயா, செழிப்புண்டாகாதபடி தடை செய்கிற பிசாசுகள், எந்த தடை செய்கிற ஆவியும் இயேசுவின் நாமத்தில் இந்த அதிகாலை வேளையில நான் பேசுகிறேன். ஜீவனுள்ள இயேசுவின் நாமத்தை கொண்டு பேசுகிறேன். ஹல்லேலூயா. இப்பொழுது வார்த்தையின் வல்லமை வெளிப்படட்டும். பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் வெளியேறுங்கள். பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுங்கள். பொல்லாத ஆவிகள், தடை செய்கிற ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். கட்டுகள் அறுபட்டு போகட்டும். பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி ஒவ்வொரு கட்டுகளையும் அது பட்சிக்கட்டும். பரிசுத்த ஆவியின் அக்கினி இப்பொழுது இறங்கட்டும். உச்சி முதல் பாதம் வரைக்கும் இதை கேட்கிற பிள்ளைகளுடைய சரீரத்தில் என் தேவ ஆவியானவர் இறங்குவாராக. எப்படிப்பட்ட கட்டுகளும் சரீரத்தில் இருக்கிற கட்டுகள் விலகி போகட்டும். ஜெபிக்க முடியாதபடி, ஹல்லேலூயா, சந்தோஷமாக இருக்க முடியாதபடி, ஹல்லேலூயா, ஜெபி, ஹல்லேலூயா, ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நிற்க முடியாதபடி, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியாதபடி, அவர் செய்த அற்புதங்களை சொல்ல முடியாதபடி கட்டப்பட்டிருக்கிற நாவுகள் எல்லாம் கட்டவிழ்க்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுதான் தெய்வம், அவரே உன்னதமானவர், அவரே பரிசுத்தர், அவர் மேன்மையானவர் என்று சொல்லி மகிமைப்படுத்தி, ராஜா நீ செய்த அற்புதங்களை சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த அதிகாலையில பேசுகிற நேரத்தில் என் தேவன் நீர் அப்பா ஆசீர்வாதங்களை கட்டவிழ்ப்பீர். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஜெபத்தை கேட்ட ஒவ்வொருவருக்கும் என் தேவன் அதிசயங்களை நீர் செய்கிறீர். உமக்கு நன்றி. நான் விசுவாசிக்கிறேன், நல்ல சாட்சிகளை கேட்பேன் என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவருடைய கரம் தொட்டு சுகப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். ராஜா, துதிகன மகிமை எல்லாம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக பிதாவுக்கு செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு கோடா கோடி நன்றி. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதி, அளவில்லாதவனுடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க இரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.